நீதிமானுக்கு நேரிடுகிற துன்பங்கள் அநேகமாயிருக்கின்றன. எண்ணுக்கடங்காத துன்பங்கள் நீதிமானுக்கு நேரிடுகிறது. ஆனால் இவை எல்லாவற்றிலும் இருந்தும் நம்முடைய பரம தகப்பனாயிருக்கிற ஆண்டவர் அவனை தப்புவிக்கிறாரா? உங்களுக்கு நேரிடுகிற அநேகம் அநேகம் துன்பங்கள் உண்டு. ஸ்தோத்திரம். ஆனால் கவலைப்படாதீர்கள், உங்களை விடுவிப்பதற்கு ஒருவர் இருக்கிறார். நிச்சயமாய் அவர் உங்களை விடுவிப்பார். ஆமென். இன்றைய சூழல் கண்டு உங்க வாயில் முறுமுறுக்காமல் இருங்கள். இன்றைய சூழ்நிலைகளை கண்டு ஸ்தோத்திரம் எதிர்மறையாக பேசாமல் இருங்கள். உங்க வாய்க்கு கடிவாளம் போடுங்கள். காரணம், உங்க வாயின் வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது. ஹல்லேலூயா சொல்லலாமா? ஹல்லேலூயா.